ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு sanipeyarchi பலன்களை பற்றியது. வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் ஏற்படும் பலன்களை 12 ராசியினருக்கும் தொடர்ச்சியாக பார்ப்போம். தற்பொழுது மேச ராசிக்கு பார்ப்போம். மேச ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்ன 10ஆம் இடத்திற்கும் லாபத்தை தரக்கூடிய 11ஆம் இடத்திற்கும் அதிபதி இந்த சனி பகவான். இந்த அமைப்பில் 11ஆம் இடத்துல கடந்த 2.5 வருஷமாக இருந்தாருங்க. உங்கள் ஜாதகத்துடைய வலிமைக்கு ஏற்ப உங்கள் உழைப்புக்கு ஏற்ப லாபத்தை தந்து கொண்டிருந்தார். எந்த தொழில் செய்தாலுமே சனியின் தொழில் இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கும்போது நல்ல சிறப்பாக இருந்திருக்கும். இப்பொழுது ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுங்க. ஏழரை சனினா பயப்படவே வேணாம். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தக்கனதான் இது அந்த பலன் இருக்குங்கிறத பொதுவான விதி. அதனால் அப்போ இந்த ஏழரை சனி தற்பொழுது விரயச்சனியாக வராரு. விரயச்சனியாக வர்றாருன்னு நம்ம பயப்பட வேணாம். அந்த சனி பகவான் எந்த வீட்டுக்கு வர்றாருன்னு பார்க்கணும். மீன ராசிக்கு, அதாவது குரு பகவானுடைய வீட்டில் சுபத்தன்மையோடு இருக்கார். கெடுதல்லாம் நடக்காது, கண்டிப்பாக வீண் விரயங்கள் நடக்காது. அவங்கவுங்க ஜாதகப்படி சுப விரயம் கண்டிப்பாக நடக்கும். வீடு கட்டணும் நினச்சிருந்தீங்களா, இது வரைக்கும் நடக்கலையா, இப்பொழுது நடக்கும். சொத்து வாங்குறது கண்டிப்பாக கிடைக்கும். வாகனம் வாங்கணும்னு உள்ளது வாகனத்தை மாற்றுறது, அதாவது சுப விரயங்கள்ங்க. நமக்கு தேவையான பொருள்களுக்கு உண்டான விரயங்கள் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் நடக்கும். வயசுக்கு தகுந்தவாறு பெரியவங்களுக்கு குழந்தைகளுக்கு தடைப்பட்டிருந்த திருமணம் கண்டிப்பாக நடக்கும். எல்லா விதமான தேங்கி போயிருந்த அனைத்து விஷயங்களும் இந்த சனி பகவான் 12க்கு வரும் பொழுது அதை நடத்துவார். 12ஆம் சனி தசை நடக்கும் பொழுது இன்னும் கூடுதலாக அமைப்பாக இருக்கும். இது பொது பலன். பொது பலன் 75% சரியாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் தசாபுத்திக்கு ஏற்ப சுப விரயங்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ நடக்குங்க. கண்டிப்பான முறையில் இதில் இந்த ஏழரை சனி 12ஆம் இடத்துக்கு விரயச்சனியாக வர்றது சுப விரயத்தை கண்டிப்பாக நன்றாக ஏற்படுத்தி தரும். காலபைரவரை வழிபாடு செய்து நீங்கள் அந்த சிறப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். சனி கிரகத்துக்கு தேவதை காலபைரவர் தான். இப்போ காலபைரவர் சனிக்கிழமை சனிக்கிழமை இது வழிபட்டு இந்த சுப விரயங்கள் நல்ல விதமாக அமைய தொழில்துறையில் நல்லபடியாக முன்னேற வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.